எண்ணெய் குளியல். வாரத்தில் இரண்டு முறை எண்ணெய் குளியல் செய்வது உடலுக்கு மிகவும் நல்லது. எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கு நல்லெண்ணெயே பயன்படுத்த வேண்டும். எண்ணெய் தேய்த்தவுடன் குளிக்காமல் அரை மணி நேரம் கழித்து தான் குளிக்க வேண்டும். அவ்வாறு குளிப்பதினால் எண்ணெயில் உள்ள சத்துக்கள் உடலினுள் உட்கிரகிக்கப்படும். நல்லெண்ணெய் தேய்த்து சுமார் பதினைந்திலிருந்து முப்பது நிமிடம் ஊற வைத்து பின் இளஞ்சூடான வெந்நீரில் குளிக்க வேண்டும். எண்ணெய் குளியலை அதிகாலையிலேயே குளித்து முடித்து விட வேண்டும். ஆண்கள் புதன் மற்றும் சனிக்கிழமைகளிலும் பெண்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் எண்ணெய் தேய்த்து குளிப்பது சிறப்பு என்று சித்த மருத்துவம் கூறுகிறது. உடலில் எண்ணெய் தேய்ப்பதற்கு முன் எண்ணெயை ஒவ்வொரு காதிற்குள்ளும் மூன்று துளிகளும், ஒவ்வொரு மூக்கு துவாரத்திலும் இரண்டு துளிகளும், பின் கண்கள் இரண்டிலும் இரண்டு துளிகளும் விட்டு பின் மெதுவாக தலை உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேய்க்க வேண்டும். காதுகளில் எண்ணெய் விடுவதனால் தலையில் வரக்கூடிய நோய்களும், கண்களில் எண்ணெய் விடுவதனால் காதின் நோய்களும், உள்ளங்கால்களில் எண்ணெய் தேய்ப்பதினால் கண் நோய்களும், தலையில் தேய்த்து குளிப்பதினால் அனைத்து நோய்களும் குணமாகும் என்று சித்த மருத்துவ நூல்களில் கூறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. எண்ணெய் தேய்த்து குளிப்பதனால் கிடைக்கக்கூடிய பலன்களை முழுமையாக பெற சில உணவுகளை நீக்கிவிட்டு சில உணவுகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று செயல்களிலும் சில கட்டுப்பாடுகள் அவசியம். அதிக புளிப்புள்ள பொருட்களை அன்றைய தினம் சாப்பிடாமல் தவிர்க்க வேண்டும். புளிக்கு பதிலாக குடம்புளி பயன்படுத்தலாம். நெல்லிக்காய், நாட்டு தக்காளி பயன்படுத்தலாம். மாங்காய் தவிர்க்கப்பட வேண்டும். வெண்பூசணி, அருகீரை, கீரைத்தண்டு, கிழங்குகள், அகத்திக்கீரை, பாகற்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய், கடலைப்பருப்பு ஆகியவற்றை சாப்பிடாமல் தவிர்க்க வேண்டும். மொச்சை, பட்டாணி, கடுகு போன்ற எளிதில் செரிக்காத உணவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். பிஞ்சுக்காய்கள், துவரை, சிறுபயிறு, பொன்னாங்கண்ணி, சிறுகீரை போன்ற எளிதில் செரிக்கும் கீரைகள், மிளகு, சீரகம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், நெய் போன்றவற்றை அதிகம் சேர்த்து கொண்டால் எண்ணெய் குளியலின் பயன்கள் கூடும். குளிர்ந்த நீர் பயன்படுத்தாமல் வெந்நீர் குடிக்க வேண்டும். பால், தயிர் சேர்த்து கொள்ளக்கூடாது. அதற்கு பதிலாக மோர் சேர்த்து கொள்ளலாம். மாமிசம் தவிர்க்க வேண்டும். ஆனால் வெள்ளாடு, முயல், பால் சுறா, ஐரை மீன் போன்ற எளிதில் செரிக்கும் உணவுகள் சேர்த்து கொள்ளலாம். பகல் உறக்கம் கூடவே கூடாது. அதிக வெயில், அதிக குளிர்ச்சி உள்ள காற்று, அதிக உடல் உழைப்பு தவிர்க்கப்பட வேண்டும். மது, புகை போன்ற போதைப் பொருட்கள் பயன்படுத்தினால் பெரும் பின்விளைவுகள் ஏற்படும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.